முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது இந்தியாவில் யாரும் நினைத்து பார்க்காத காலத்தில் தமிழ்நாடு மட்டும்தான் இவற்றை எல்லாம் செய்து காட்டியது அந்த வரிசையில் நீட் கொண்டு வரப்பட்ட போது யாருக்கும் அதனுடைய வீரியம் புரியவில்லை அது எவ்வளவு பெரிய கொடூர தேர்வு முறை என்பது யாருக்கும் விளங்கவில்லை தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் அதனுடைய ஆபத்து புரிந்தது தமிழ்நாடு சட்டமன்றம் மட்டும்தான் நீட்டு விளக்கு மசோதா நிறைவேற்றியது தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான் எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் கடிதம் எழுதினார் அப்படி கடிதம் எழுதிய போது கூட பெரிய வரவேற்பு இல்லை அதை வைத்து நம்மை கேள்வி செய்தார்கள் ஆனால் இன்றைக்கு காலம் உணர்த்தி இருக்கிறது தமிழ்நாடு சொன்னதுதான் உண்மை தமிழ்நாடு எதிர்த்ததுதான் சரி தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றிய நீட்டு விளக்கு மசோதா நியாயமானது என்பதை இன்றைக்கு ஒவ்வொரு மாநில சட்டமன்றமாக தீர்மானம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இது தமிழ்நாட்டினுடைய நியாயத்தை இன்றைக்கு அகில இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய புரிதலை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஒத்திசைவு பட்டியலில் தான் கல்வி இருக்கிறது மாநில பட்டியலில் இருந்த கல்வி நெருக்கடி நிலையை பயன்படுத்தி ஒன்றிய அரசு அதை ஒத்திசைவு பட்டியலுக்கு கொண்டு போனது ஒத்தி ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஒத்திசைந்தால் மட்டும்தான் கல்வி தொடர்பான ஒரு முடிவை எடுக்க முடியும் இது கல்வி தொடர்பான ஒரு முடிவு நம்முடைய கேட்காமலேயே ஒத்திசைவு ஏற்படாமலேயே ஒன்றிய அரசு ஒரு முடிவை இதுவே சட்ட விரோதம் இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது உச்ச நீதிமன்றம் பல வழக்குகளில் தெளிவுபடுத்தி இருக்கிறது நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் சம அதிகாரம் இருக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கு அதிகாரம் இருக்கிறது என்றால் சட்டமன்றத்திற்கு அந்த சட்டத்தை எதிர்ப்பதற்கு அதிகாரம் இருக்கிறது அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் நாம் மறுப்பதற்கு நமக்கு அதிகாரம் இருக்கிறது நாடாளுமன்றத்தில் நீட் வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள் சட்டமன்றத்தில் நீட்டு வேண்டாம் என்று சொல்லிவிட்டோம் நாடாளுமன்றம் சொன்னது சரி என்றால் அதற்கு அதிகாரம் இருக்கிறது என்றால் சட்டமன்றத்தில் வேண்டாம் என்று இருக்கிறோமே இதற்கும் அதிகாரம் இருக்கிறது இதான் ஏற்றுக்கொண்டாக வேண்டும் நாடாளுமன்றத்தில் ஏற்றப்பட்டதை மட்டும் ஏற்றுக்கொள்வோம் சட்டமன்றத்தில் ஏற்றப்பட்டதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்வதும் சட்டவிரோதம் எனவே நாம் சட்டவிரோதமாக எதையும் சொல்லவில்லை கேட்கவில்லை சட்டத்துக்கு உட்பட்டு நம்முடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு கேட்கிறோம் எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்கள் இவ்வளவு நாளும் சொல்லி வந்தது வழிகாட்டுதலில் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் செய்திருக்கிறோம் இதில் எங்களால் ஒண்ணு செய்ய முடியாது அதைத்தான் நம்முடைய அண்ணன் மாலி அவர்கள் இங்கே குறிப்பிட்டார் அந்த ஜல்லிக்கட்டு விஷயத்துல கூட உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எப்படி இருந்தது அதை மீறி நம்ம எப்படி செஞ்சோம் எல்லாவற்றுக்கும் மேலாக ஏதோ ஒன்றிய அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு மிகப்பெரிய மதிப்பு கொடுத்து உச்ச நீதிமன்றம் கொண்டிருக்கிறார்கள் டெல்லி மாநில அரசுக்கு அதிகாரம் உண்டு என்று சொன்னது அதை சட்டம் ஏற்றினார்கள் அதிகாரத்தை பறிப்பதற்கு தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான ஓரத்தை உடனே கொடுங்க உச்ச நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தோட எப்படி மல்லு கட்டினாங்கன்னு பார்த்தோம் உச்ச நீதிமன்றத்தோடு எத்தனை முறை இந்த ஒன்றிய அரசு முரண்பட்டிருக்கிறது உச்ச நீதிமன்றம் சொன்னதற்கு மாறாக நடந்து வந்திருக்கிறது என்பதற்கு மிகப்பெரிய காரணங்கள் பட்டியல் இருக்கிறது அமலாக்கத்துறை இயக்குனர் பதவி நீட்டிப்பு வந்து சட்ட விரோதம் உச்ச நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் ஒரே ஆளுக்கு பதவி நீட்டிப்பு செஞ்சுட்டு இருக்காங்க ஏதோ உச்சநீதிமன்றம் கட்டுப்படுற மாதிரி நீட்டு விஷயத்தில் மட்டும் ஒரு பாவனை காட்டி கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு அந்த உச்சநீதிமன்றமே நீட்டு தொடர்பாக இந்தியா முழுவதும் புகார்கள் வருகிறது நீட்டு தொடர்பான பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது என்பதை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களே இன்றைக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார் வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார் எண்ணற்ற வழக்குகள் போயிருக்கின்றன எல்லாவற்றுக்கும் மேலாக இது ஒரு தகுதி அறியும் தேர்வு என்று சொல்லி இதற்கு ஒரு முலாம் பூசி கொண்டிருந்தார்கள் இது தகுதியற்ற தேர்வு என்பதை இன்றைக்கு அன்றாடம் வரக்கூடிய செய்திகள் உணர்த்தி கொண்டிருக்கின்றன எனவே இந்த மாறி வரக்கூடிய சூழல்களை நாம் உள்வாங்கி நீட் எதிர்ப்பை இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும் தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு எல்லாவற்றிலும் வழிகாட்டிய மாநிலம் அதுவும் கல்வி தொடர்பான விஷயத்தில் இந்தியாவில் மற்ற எந்த மாநிலத்திற்கும் இல்லாத ஒரு வரலாற்று நமக்கு உண்டு அது என்னவென்றால் தமிழ்நாட்டின் கல்வி வரலாறுதான் தான்

ஒன்றிய அரசுக்கும் எல்லா காலத்திலும் நாம் அதை புரிய வைத்திருக்கிறோம் நம்முடைய அந்த பின்பற்ற தொடங்கி இருக்கிற இந்த சூழலில் மீண்டும் இந்த சட்டமன்றத்தில் இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நீட்டு தொடர்பாக கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரவேற்று இந்த அரசுக்கு இது போன்ற விஷயங்கள் எப்போதும் நாங்கள் துணையாக நிற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்